ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாசி பருப்பில் பன் தோசை செய்ய போகிறேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இதை நான் வந்து நல்லா ரெண்டு தடவை அலசிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாசி பருப்பை ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுட்டேன். இது நல்லா நமக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா ஊறி இந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். இதை வந்து நம்ம அரைச்சிருவோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு பச்சை மிளகாய் ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். கூடவே கால் இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு ரெண்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையும் இதோடு சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் வந்து பாசிப்பருப்பை அப்படியே சேர்த்துடுறேன். பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறதுனால நம்ம வந்து மிக்சிலேயே நம்ம வந்து அரைச்சிருவோம். இப்போ நான் வந்து பருப்பு எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்தாச்சு. இது கூட நான் வந்து உப்பையும் நான் வந்து சேர்த்துட்றேன். கல் உப்புங்கிறதுனால நான் வந்து இதையும் நான் இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நான் இதையும் நல்லா அரைச்சி எடுத்துடுறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா பாசிப்பருப்பை நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. கரகரப்பாக இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம பண்ணுறது பன் தோசைங்கிறதுனால நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நைஸாக இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா நான் இதை வந்து ஒரு பா பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு நான் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டாச்சு. இந்த தோசைக்கு வந்து இந்த பன் தோசைக்கு வந்து தொட்டுக்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தக்காளியில் தண்ணி சட்னி செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு இந்த தக்காளி தண்ணி சட்னி அவ்வளோ நல்ல புளிப்பும் கார சாரமாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுட்டு அதில் நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி சூடாகிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து தக்காளி நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு நாலு தக்காளி எடுத்துட்டு இந்த காம்புள்ள பகுதியில் மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை அப்படியே நான் வந்து திருப்பிட்டு நான் வந்து வேக வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிட்டு செய்ய போகிறோம். இப்போ இந்த நாலு தக்காளியும் நான் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். தக்காளியோட தோல் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக நமக்கு வந்து உறிஞ்சி வந்துட்டுருக்கு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதை நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு ஆறி வந்துடுச்சு. இதை அப்படியே நான் வந்து முழுசாக மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் வந்து அரைச்சிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தோல் வந்து நமக்கு அப்படியே நமக்கு உறிஞ்சி வந்துடுச்சு இந்த மாதிரி. ஆனால் நம்ம தோல் எல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து தக்காளி எல்லாத்தையுமே நான் வந்து ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி எதுவும் விடாமல் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஏழு எட்டு பூண்டை வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு நான் கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா அதை சேர்த்துட்டு நான் கொஞ்சம் செவக்க வறுத்து வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். பெரிய வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய ஆப்ஷன் தான். உங்களுக்கு வந்து சில்லி பவுடர் தனியாக சேர்த்துக்கணுன்னா நீங்கள் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூள் போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அதுக்காக நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஏன்னா நமக்கு வந்து அதில் பச்சை ஸ்மெல் இருக்கும், அது போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நமக்கு அந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். உப்பு சேர்த்த உடனேயே நான் வந்து அரைச்ச தக்காளி விழுதியும் நான் இதில் சேர்த்துட்றேன். இது கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து இதையும் விட்டுடுவோம். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். விட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே கூடவே கசூரி மேத்தியும் கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இது வேண்டாங்கிறவங்க கொத்தமல்லி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நல்ல ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நமக்கு ஒரு கொதி வந்துடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்தோடையும் இதை வச்சு சாப்பிட்லாம். எந்த டிஃபன் ரெசிபீஸ்க்கும் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்ச மாவோட நம்ம கட் பண்ணி ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து போட்டுடலாம்.
இப்போ நம்ம போட்டுக்கிற வெங்காயத்தை போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து சின்ன கடாயாக எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம வந்து கடாய் எண்ணெய் சூடாக வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து சின்னதாக தோசை போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிடுறேன். இது வந்து நமக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே மெதுவாக நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். மறுபக்கமும் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு பண்ணும்போது நமக்கு நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் அப்படியே எடுத்துடுறேன். நம்மளுடைய நம்மளுடைய பாசிப்பருப்பு பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நான் வந்து இதை எடுத்துடுறேன். கடாயில் நான் மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். அடுத்ததும் நான் வந்து செஞ்சிடுறேன். நம்ம வந்து கரெக்டாக ஒரு கு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துட்டு அதை வந்து ரொம்ப தேசலாக நம்ம வந்து எப்போதும் தோசை வ பண்ணுற மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் திக்னஸாக நம்ம வந்து பண்ணோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். திருப்பி போட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் நம்ம எண்ணெய் விடும்போது தான் நமக்கு இந்த பன் தோசை வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய பாசிப்பருப்பு பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு தோசை ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பண்ணது. இது கூட நான் வந்து தக்காளி தண்ணி சட்னி சாப்பிட்றதுக்கா கேட்கவே வேணாம். காரசாரமாக நல்ல ஒரு புளிப்பு சுவையோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சூடான தோசையில் நம்மளுடைய தக்காளி தண்ணி சட்னியும் வச்சு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.